தை அமாவாசை செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 முதல் புதன்கிழமை இரவு 7:10 வரை உள்ளது. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. ராகுகாலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு. உச்சி காலத்திற்கு முன்னால் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுங்க. ஆறு, குளம், ஏரி, கடலுக்கு போக முடிஞ்சவங்க அங்கே போய் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்டிலேயே முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவுகளை வீட்டில் செஞ்சு கும்பிடலாங்க. வீட்டில் படைச்சிட்டு அந்த சாப்பாட்டை காக்காவுக்கு வைக்கிறதும், அமாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கி பசுமாட்டுக்கு கொடுக்கறதும் ரொம்ப நல்லதுங்க. கும்பிட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் சாப்பாடு போடலாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால் மற்றவங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாது. இந்த மாதிரி செய்கிறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து குடும்பம் நல்லா வருங்க. தை அமாவாசை நாளில் அன்னதானம் செய்கிறது தலைமுறை தலைமுறைக்கு மிகவும் நல்லதுங்க.